ஆஹா.
இல்லை, வரேன் வரேன் சார். மொல்ல கூட்டமா?
இப்போது நம்ம பண்ணையில் வந்துங்க கடல் பாசி உரம் வந்துங்க, நம்ம பண்ணையில் வந்துங்க கடல் பாசி உரம் வந்துங்க ஒரு 3 வருஷமாக உபயோகப்படுத்திட்டு இருக்கேங்க. இந்த 3 வருஷம் உபயோகப்படுத்துறதுல வந்து இப்போது அதிகமாக வந்து மண்ணில் வந்து மண் புழு வந்து ரொம்ப உற்பத்தி ஜாஸ்தியாக இருந்ததுங்க. முதல்ல இருந்த காட்டில் கடல் பாசி உரம் உபயோகப்படுத்தின பிறகு அதாவது நம்பர் ஆஃப் வார்ம்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஆச்சுங்க. அப்புறம் அதுக்கடுத்தது வந்துங்க மரத்துக்கு பார்த்தோன்னா மேலே வந்து பச்சை ஓலையை வந்து பச்சையம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் அதே மாதிரி வந்து மட்டை வந்து மேலேருந்து மட்டை வந்து விழுகிறது வந்து கம்மியாக இருந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தோன்னா இந்த குறும்பை உதுறதுங்கிறது வந்து தென்னை மரத்தில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வியாதின்னு சொல்லலாம். ஆனால் அந்த குறும்பை உதுறதெல்லாம் வந்து வந்து கட்டுப்படுத்துது. அதனால் வந்து காய்களினுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் காய்ப்பு திறனும் நல்லா இருக்குங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த கொலை காய் நிறையா பிடிச்சான்னா கொலையெல்லாம் கீழே விழுகும். அந்த அந்த கொலையினோட அந்த ஸ்டெம்முக்கு வந்து ஸ்ட்ரென்த்து வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரிஞ்சுக்குங்க. கொப்பரைங்கிறது வந்து தான் இதில் ஒரு முக்கியமான இதுங்க. இந்த கொப்பரை தான் வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு அவுட்டன் ஜாஸ்தியாக வரும் அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பணம் வரும். ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட எங்கள் தோட்டத்துலலாம் வந்து 13, 13.5 கிலோ இருந்தது. இப்போ வந்து ஒரு 16, 16.5 கிலோ வரைக்கும் இந்த கடல் பாசி உரம் வச்சதுனால வந்து ஒரு பலன் கிடச்சிருக்கு. அப்புறம் இதிலே படுத்தினா அது பரவாயில்ல.
సరే. ఏం తమ్ముడు ఒక గంట నీళ్ళే నేను మధ్యాహ్నం కనుక వస్తూ. రా.
இப்போ இதெல்லாம் இந்த 3 வருஷமாக 3.5 வருஷமாக பயன்படுத்தின பிறகு இந்த கொப்பரையினுடைய தடிமன் வந்து ஒரு 25% கூடியிருக்கு. அதாவது அவுட்டுன்னு சொன்னான்னா ஒரு 13 கிலோ 13.5 கிலோலேருந்து 16, 16.5 கிலோ வரைக்கும்.